நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, கிட்டத்தட்ட பத்து நாட்கள் கழிஞ்சுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மணிரத்னத்தோட இயக்கத்தில் உருவாக்கப்பட்ட Thug Life திரைப்படம் வந்து நூறு கோடியை தாண்டலைங்க, தொண்ணூறு கோடியில் தாங்க இந்த திரைப்படம் வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு சொல்லி ஆகணும். இன்னும் டூ ஆர் த்ரீ டேஸில், அதாவது இருபதாம் தேதி வந்து தனுஷுடைய குபேரன் திரைப்படம் வந்து வெளியாக இருக்குதுங்க. குபேரா திரைப்படத்துக்காக அதிக எதிர்பார்ப்பு இருக்கிற நிலையில் வந்து பேன் இண்டியா திரைப்படமாக வெளியாக வந்த நிலையில் வந்து Thug Life திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து தொண்ணூறு முதல் நூறு கோடிக்கு உள்ளாடி தாங்க இந்த திரைப்படத்தோட வசூல் சொல்லி ஆகணும். இருநூற்றம்பது முதல் முந்நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து இந்த திரைப்படத்தோட வசூலே உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சுக்குங்க, நூறு கோடியை தாண்டலைங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் திரைப்படம் தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கமலஹாசன் நடிப்பில் இந்தியன் டூ திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்ச நிலையில் வந்து தற்போதைக்கு மணிரத்னத்தோட இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நாயகன் திரைப்படத்துக்கு பிறகு தற்போதைக்கு இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியில் இணைக்கப்பட்டு ரசிகர் மத்தியில் அதிக எதிர்பார்ப்பில் வெளியாகப்பட்ட அந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி திரைப்படமாக அமைஞ்சிருக்குன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஒரு பக்கம் வந்து கடந்த வருடம் வந்து கங்குவா திரைப்படம் வந்து முந்நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுங்க. கங்குவா திரைப்படத்துக்கு வந்து எவ்வளவு எதிர்பார்ப்புகள் வந்து கொடுக்கப்பட்டிருந்தாங்களோ அந்த லெவலுக்கு வந்து Thug Life திரைப்படத்துக்கு வந்து எதிர்பார்ப்புகள் வந்து நிலவிருந்துங்க. அந்த ரீதியில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்குன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். Thug Life திரைப்படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் வீடியோக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் பிரபலங்களை வந்து நிறைய பேர் வந்து அழைச்சி அந்த வீடியோ அந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்து அழைப்புதல் கொடுத்து அந்த ப்ரோக்ராமை வந்து நடத்தியிருந்தாங்க. அவங்களுமே வந்து அவங்களோட இன்ஸ்டா அவங்களுடைய யூடியூப் ஐடியில் ஃபுல்லாக வந்து Thug Life திரைப்படத்துக்கு வந்து எங்களை அழைச்சிருக்காங்க. அந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் போய் ஸ்ட்ரைட்டாக போய் பாருங்கள், ஐந்தாம் தேதி இந்த திரைப்படம் வந்து வெளியாயிருந்து அப்படின்னு எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து அவங்களுடைய போஸ்ட் வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. அந்த திரைப்படத்தை அவங்க எல்லாருமே வந்து திரையரங்கில் டைரெக்டாக போய் செஞ்சு பார்த்துருந்தாங்க. நெகட்டிவ் கமெண்ட் வந்து அதிகமாக வந்தனால வந்து அவங்க எல்லாருமே வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயுமே வந்து படம் நல்லா தானே இருக்குது, உங்களுக்கு என்ன இதில் குறைச்சலாக இருக்குது அப்படின்னு வந்து அவங்களுமே வந்து ஒரு அவங்களுக்கு வந்து கூப்பிட்டு இது பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் இதில் கொடுத்துருக்காங்க. படம் நல்லா இருக்கும் நல்லா இல்லைங்க, படத்தோடைய கதைத்தளம் கிடையாதுங்க. படத்துக்கு வந்து கமலஹாசனோட நடிப்பு அருமையாக இருக்குது, சிம்புவோட நடிப்பு அருமையாக இருக்குது, திரிஷாவுக்கு என்ன கேரக்டர் கொடுக்கப்பட்டிருக்காங்களோ அந்த கேரக்டர் அவங்க வந்து நடித்து முடிச்சிருக்காங்க. ஆனால் படத்தினுடைய கேரக்டர் ஒவ்வொரு கேரக்டர் அவங்க எப்படியெல்லாம் நடிக்கணுமோ அந்த ரீதியில் வந்து சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஆனால் படத்தில் கதை எங்கன்னு கேட்டிங்கன்னா கதை கிடையாதுங்க. இது மட்டும்தாங்க இதில் இருக்க மெயின் ப்ராப்ளமே வந்து. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டர் படமாக வந்து Thug Life திரைப்படத்தை வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் கருதிப்பீங்க. கேங்ஸ்டர் திரைப்படம்னா நிறைய ஃபைட் சீன் இருக்குன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஃபைட் சீனே வந்து நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, பார்க்குறதுக்கு வந்து ஏங்கி ஏங்கி இருந்தால் தாங்க லாஸ்ட்டாக வந்து அந்த ஃபைட் சீனே வரும். அந்த ரீதியில் வந்து கொடுத்துருக்காங்க திரைப்படத்தை வந்து. மிகப்பெரிய ஒரு ஒரு போரிங் லெவலில் வந்து ஸ்லோவாக அந்த திரைப்படத்தை வந்து கொண்டு சென்று கதைத்தளமே இல்லாமல் வந்து அந்த திரைப்படத்தை வந்து முடிச்சிருக்கிறது வந்து ஒரு பக்கங்க. இந்த படத்தில் கமல்ஹாசன், சிலம்பரசன், திரிஷா கிருஷ்ணன், ஐஸ்வர்யா லட்சுமி, அபிராமி இவங்களுடைய நடிப்பெல்லாம் வந்து நல்ல ரீதியில் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏஆர் ரஹ்மானோட இசையமைப்பும் நல்ல ரீதியில் இருக்குதுங்க. ஆனால் ஒரு சாங் வந்து ஏமாற்றப்பட்டிருக்காங்க.
முத்துமலை சாங் வந்து அந்த படத்துலேருந்து தூக்கப்பட்ட அந்த படத்தோடைய ஆடியோ சாங்கு, வீடியோ சாங் எல்லாம் தற்போது வெளியிட்டிருந்தாங்க. அந்த பாட்டுக்கு வந்து ரசிகர் மத்தியில் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்ச நிலையிலேருந்து படத்துக்கு அந்த சாங்க்காக படத்துக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குமே வந்து ஒரு ஏமாற்றம் தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி மூணு நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி மூணு நிமிடமும் வந்து ரொம்பவுமே வந்து ஸ்லோவாக தாங்க திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. Thug Life திரைப்படத்துக்கு வந்து வசூல் ரொம்பவுமே வந்து குறைவாக இருக்குதுங்க. இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு உங்கள் இந்த திரைப்படம் பிடிச்சிருக்குன்னா கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு.